இன்று முதல் தொடங்குகிறது அக்னி நட்சத்திரம். கத்திரி வெயில் எனப்படும் அக்னி நட்சத்திரம் இன்று மே நான்காம் தேதி தொடங்க உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களை விட இந்த ஆண்டு வெயில் அதிகமாகவே இருக்கும் என்கிறார்கள். கடந்த மார்ச் மாதம் முதல் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் கோடை வெப்பம் கொளுத்தி எடுத்து வருகிறது. இதையே தாங்க முடியவில்லை. இந்த நிலையில் இன்று முதல் அக்னி நட்சத்திரம் தொடங்க போகிறது என்று நினைத்தால் மக்களுக்கு அடிவயிற்றில் புளியை கரைக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த கத்திரி வெயில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இருபத்தி ஆறு நாட்களுக்கு இருக்கும். இந்த கத்திரியின் போது வழக்கத்தை விட மூன்று முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகரிக்கும் என சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் வெப்பநிலை நூறு டிகிரி பாரன்ஹீட்டை தாண்டியுள்ளது. அதிலும் கரூரில் அதிகபட்சமாக நூத்தி பனிரெண்டு டிகிரி வெப்பம் பதிவாகியுள்ளது. மேலும் இந்த இருபத்தி ஆறு நாட்களும் வெப்பம் அதிகரிக்கக்கூடும் என்பதால் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வருவதை முடிந்தவரை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளன. அப்படி இந்த அக்னி நட்சத்திரம் என்றால் என்ன, இனி தெரிந்து கொள்வோம். சூரியனை பூமி சுற்றி வருவது அனைவரும் தெரிந்ததுதான். ஆனால் அந்த வகையில் ஏப்ரல் மாதம் கடைசி அல்லது மே மாத தொடக்கத்தில் பூமி சூரியனுக்கு அருகில் வரும். அப்போது வெப்பம் அதிகமாக காணப்படுகிறது. கத்திரி வெயிலால் வெப்பம் அதிகரித்து இருக்கும் நிலையில் உலக வெப்பமயமாதல், காலநிலை மாற்றம் உள்ளிட்டவைகளாலும் வெப்பம் அதிகரித்து வருகிறது. எனவே மக்கள் காலை பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று முப்பது மணி வரை வெளியே வர வேண்டாம் என மருத்துவர்களும் தமிழக அரசும் அறிவுறுத்தியுள்ளது. அதிலும் குழந்தைகள், கர்ப்பிணிகள், இருதய நோய் இருப்பவர்கள், முதியவர்கள் உள்ளிட்டோர் வெயிலில் தேவையின்றி வெளியே வர வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகின்றனர்.